மூன்று நாடுகளில் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட துறவிகள்
விசேட அதிரடிப்படை பாருங்க, ஒரு ஆள் வீதியை கூட்டி கொண்டு வர
திச மாறாமல் இவர்கள் தங்களுடைய பயணத்தை
இப்ப வந்து இந்த கம்பளம் எல்லாமே வீதிக்கு விரிச்சு குருந்தூர் மலை, வெடுக்குநாரி மலை, அதுக்கெல்லாம் அப்படி பெரிய பேரணியா வந்து தமிழா நீங்க பாருங்க, பெண்கள்
பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி வரை
முதல் இப்படியா நடந்திருக்கான்னு தெரியும். பெரிய அளவில் பாதுகாப்பு எல்லாமே கொடுத்து தான்.
මීඩියාද මීඩියාද පස්සේ නම්බර් එක කන්ටැක්ට් කරන්න.
ஓ ஓ
ඔය නම්බර් එක කියන්නේ.
சைபர் எழுபத்தேழு எல்லாம் நடக்கட்டும்.
மூன்று நாடுகளில் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட துறவிகள் இந்த பக்கம் பாருங்க, அவர்கள் வரக்கூடிய அந்த இடத்தை வந்து பாதை விரிப்புகள்லாம் போட்டு அந்த விஷயம் நடந்து கொண்டிருக்குது. பின்னே வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப நாங்க இருக்கக்கூடிய இடம் சாவகச்சேரி. திச மாறாமல் இவர்கள் தங்களுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். இங்கே இருந்து நயினாதீவில நாகதீப விகாரம் இருக்குது, அங்க நோக்கி போறது அவர்களுடைய திட்டமாக இருக்கிறது. பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி வரை இவர்கள் இந்த நடைப்பயணத்தை மேற்கொள்கிறார்கள். வெவ்வேறுபட்ட நாடுகளைச் சேர்ந்தவர்களோடு ஸ்ரீலங்காவை சேர்ந்திருக்கக்கூடிய துறவிகளும் இந்த வருகையை மேற்கொள்கிறார்கள். பல்வேறுபட்டவர்கள் தளங்களில் குறிப்பிட்டிருந்தார்கள். நிறைய மக்கள் அவங்களோட சேர்ந்து, குறிப்பா சிங்கள பகுதியிலிருந்து நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம். பின்னுக்கு வெறுங்காலோட இந்த தார் வீதியால அவர்கள் நடந்து வருகிறார்கள். சமாதானத்தையும் நல்லிணக்கத்தையும் நோக்கமாக கொண்டதாக அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவ்வளவு தூரம் அந்த சிங்களம் தெரியாதபடியா என்ன எழுதப்பட்டிருக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு தெரியாது. இருந்தாலும் கூட ஓரளவுக்கு சொன்ன விஷயத்தை வச்சுக்கொண்டு இதுக்காக இந்த நடைப்பயணத்தை மேற்கொள்கிறார் என்பது முக்கியமான விடயம். பெருமளவான பாதுகாப்போடு இவர்கள் இப்போது யாழ்ப்பாணம் நோக்கி பயணிக்கிறார்கள். யாழ்ப்பாணத்துக்கு போய் ஒவ்வொரு இடத்துல தங்கி நயினாதீவு வரையும் அவர்கள் பயணப்பட போகிறார் என்பது முக்கியமான விஷயம். மேலதிகமாக ஏதாவது தெரிஞ்சால் அல்லது தமிழ் தெரியக்கூடிய அகலாரம் இருந்து கதைச்சா அந்த விஷயத்தை சேர்த்து இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். என்ன நடக்க போகுது அப்படின்றத வந்து இந்த காணொலி பதிவு செய்கிறது. இதுக்கு பின்னாலதான் அந்த தேரர்கள் அல்லது அந்த மத துறவிகள் அவர்கள் நடந்து வருகிறார்கள். அங்க போய் பதிவு செய்யணும். இது மாதிரியான காணொலிகள் தொடர்ந்து நீங்க பார்க்கணும்னு சொன்னா Ushanthan View YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய காணொலி அனுப்பி வைங்க. காணொலி தொடர்பில் மறக்காம கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க.
சாவகச்சேரி நகரத்தை அண்மித்திருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இந்த முன்னுக்கு பாருங்க, ஒரு ஆள் வீதியை கூட்டி கொண்டு வர அந்த வீதியால தான் காவல்துறையினுடைய அந்த பாதுகாப்பு, அவர்களுடைய வாகனம், அதுக்கு பிறகு போக்குவரத்து காவல்துறையினர் வந்து அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க முன்னுக்கு வந்து வெள்ளை கொடியோட சி வெள்ளை உடையோட வந்து இந்த பௌத்த கொடிகளோட அவர்கள் போகிறார்கள். வெவ்வேறு நாடுகளைச் சேர்ந்திருக்கக்கூடிய துறவிகள் இந்த பயணத்துல இணைந்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய வரிசையில காவல்துறையுடைய உயர் அதிகாரிகள் எல்லாருமே வந்து கடமையில ஈடுபடுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். பின்னுக்கு எவ்வளவு வாகனங்கள் வருதுன்னு பாருங்க. முதலுதவி இது வந்து விசேட அதிரடிப்படை. அதே மாதிரி அவர்களுக்குரிய முதலுதவி வழங்குவதற்கான இந்த ஆம்புலன்ஸ் வண்டிகள், முதலுதவி சிகிச்சைகள், அது பிறகு காவல்துறையினுடைய வாகனங்கள் தொடரணியாக அப்படியே வந்து கொண்டிருக்கிறது. இதுல தான் இந்த பணிகளுக்காக காவல்துறை கொண்டு வந்திருக்கப்பட்டார்கள். அதை விட உயர் அதிகாரிகளுடைய காவல்துறை வாகனங்கள் எல்லாமே சேர்த்து இதுல பயணிக்குது. அதுல வரக்கூடிய அந்த வாகனத்தினுடைய முன் புற பகுதியில வந்து எழுதியிருக்குது. சிங்களம் தெரியாதபடியா என்னால் அதை வாசிக்க முடியாது, என்ன எழுதிருக்குன்னு தெரியல.
இந்த பேரணி இதால போறபடியா பாருங்க, வாகனங்கள் எல்லாமே நிறுத்தப்பட்டு பெரிய ஒரு சன நெரிசல் இல்லாவிட்டால் வாகன போக்குவரத்துலாம் தடைப்பட்டு அவ போன அப்புறம் தான் இவ எல்லாரும் போகக்கூடிய அந்த நிலைமையில இருக்குது. இவ்வளவு வாகனங்களும் பைய பைய தான் போயினோம். நம்ம சாவகச்சேரி நகரத்திலிருந்து இன்றைக்கு போயினோம். இதுவரை நடைபெறும் என்று தெரியல. அநேகம் நாவக்குழி வரையும் இவர்கள் போகலாம். அப்படியே இங்கே இருக்கக்கூடிய பௌத்த தலங்களை வழிபடுவது அவர்களுடைய நோக்கமாக இருக்கலாம் என்றது யோசிக்கிறேன். இன்னுமே அந்த வாகனங்கள் ஒன்றுமே வந்து போய் இந்த பாதையால போய் முடியல. <laughs> இவ்வளவு தூரத்துக்கு இந்த வாகனங்கள் பயணிக்குது. அவங்களோட சேர்ந்து பெரிய ஒரு கூட்டம் தங்கள் தங்கள் வாகனங்கள்ல வந்து இந்த இடத்தால போயினோம். அவர்களோட வந்த வாகனத்துடனே இன்னுமே முடியல. ஆஹ் இராணுவத்தினுடைய வாகனங்கள், காவல்துறையினுடைய வாகனங்கள். அண்மையிலும் சில நண்பர்கள் தங்களுடைய டிக்டாக் ஏனைய வலைத்தளங்கள்ல வந்து பதிவிட்டிருந்தவர்கள் இப்படியான பயணம் ஒன்று இடம்பெறுவதாக. அதனுடைய காரணம் என்னன்னு தெரியல. யாரும் தெரிஞ்சாக்கள் இருந்தால் கீழே வந்து உங்களுடைய கருத்து பட்டியல பதிவுகளை செய்யுங்கள். நாளைக்கு ஏதாவது நல்லிணக்கம், சமாதானம் இப்படியான விஷயங்களை சொல்லிக் கொண்டு வருவார்கள். இப்படிதான் அந்த குருந்தூர் மலை, வெடுக்குநாரி மலை, அதுக்கெல்லாம் இப்படி பெரிய பேரணியா வந்து பல்வேறுபட்ட அந்த சிக்கலான விஷயங்கள் வந்து விசேட அதிரடிப்படையினுடைய பாதுகாப்பு பா அதிகமானவர்களுடைய அந்த சாயல பாய்களை வந்து வெளிநாட்டை சேர்ந்திருக்கக்கூடிய துறவிகள், சில இலங்கையினுடைய துறவிகளும் இருக்கலாம். இந்த வேகாத வெயில், அது வந்து நிலம் எல்லாமே வந்து கடுமையாக சூடு, இப்போ வளமையோட வெக்க அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை வந்து அவருடைய பயணம் என்பது இருக்குது. ஆ இஞ்சால பக்கம் அப்போது நாங்கள் வரைக்க இது இல்லை. இப்போ வந்து இந்த கம்பளம் எல்லாமே வீதிக்கு விரிச்சு. அப்பா தமிழா நீங்க? சிங்களமா?
සිංහල.
එයි මෙතන ආවේ මේ කට්ටිය?
යනවා මේ කතරගම ඉඳන් නාගදීපේ.
කතරගම ඉඳලා නාගදීප යනවා.
නාගදීපේ කිලෝමීටර් හයසිය අසූවක්.
එහෙමද?
ඔව්, දවසට යන්නේ කිලෝමීටර් විසිපහක් විතර.
මොන රීසන් එකක්?
නිකන් ඔය නෝමල් යනවා. තායිලන්ත කට්ටිය ඉන්නේ. තායිලන්ත ස්වාමීන් වහන්සේලායි තව ස්වාමීන් වහන්සේලා රටවල් තුනක ඉන්නවා.
ආ කී දෙනෙක් එනවා තායිලන්තෙට?
පොඩි නමක් ඉන්න. තායිලන්ත ඉන්නවා විස්සක් විතර ඉන්නවා. ඔක්කොම පනස් ගාණක් ලංකාවේ.
ආ අනිත් එක ලංකාව හාමුදුරුවෝ.
තව ස්වාමීන් වහන්සේ කෙනෙක් ඉන්නවා අවුරුදු පහළොවක කෙනෙක්.
ඔයාගේ ගම?
මගේ නුවර පන්විල.
නුවර ඉඳලා මෙතන ආවේ.
ඔව් නෑ තිස්ස මහරාමට ගිහිල්ලා ආවේ.
ආ එහෙමද?
පෙරහර.
හරි හරි. இந்த முன்னுக்கு இவர்கள் இதை கொண்டு போயினோம். அதை விட வந்து அந்த வீதியை கூட்டி கொண்டு போகிற அந்த வரை காட்டினான் பாருங்க. இவ வந்து தாய்லாந்துல இருந்து வரக்கூடிய அந்த பௌத்த துறவிகளும் இங்கே இருக்கக்கூடியவர்களும் கதிர்காமத்திலிருந்து இவ வந்து நடந்து வருகினோம் என்று சொன்னார். சில சில சிங்களம் விளங்குது, கொஞ்சம் கேட்க தெரியுது, ஆனால் விஜய் எனக்கு தெரியல.
பெரிய அளவில் பாதுகாப்பு எல்லாமே கொடுத்து தான் அவர்கள் அழைத்து வரப்படுகிறார்கள். சின்ன சின்ன துறவிகள்லாம் இந்த நடைப்பயணத்தில் இருக்கிறோம். அவர்கள் ஏதோ எல்லாம் அந்த என்ன சொல்றது உருண்டை மாதிரி, அதே மாதிரி இந்த தானம் வாங்குறதுக்கான அந்த சட்டி மாதிரி அந்த விஷயங்கள், அவர்களுக்கான அடையாள அட்டையெல்லாம் அவர்களுடைய மேலங்கியிலேயே பொருத்தப்பட்டிருக்குது. மிக அதிகளவான ஒற்றை வரிசையாக நடந்து போகிறார்கள். போகிற துறவிகளுக்கு இனிப்புகள். இவர் வந்து நுவரன்னு சொன்னால் கண்டியிலிருந்து வர்ற நினைக்கிறேன். இவர் வந்து திசமகாராமாவிலிருந்து இவர்களோட சேர்ந்து பயணிக்கிறாராம். என்ன காரணம்னு தானே தெரியாது. ஆனால் இவர் வந்து அந்த சமாதானம் அப்படியான விஷயங்களுக்காக போவினம் அப்படின்றத வந்து இவர் சொன்னார். போக்குவரத்து காவல்துறையினர் வந்து நடந்து இந்த பணிகளில் இவர்களுக்காக ஈடுபடினோம். அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இவர்கள் நடந்து வருகிற இந்த இடத்துக்கு பின்னாலே வந்து விசேட அதிரடிப்படையினுடைய வாகனம், அந்த வாகனம் பாதுகாப்பு பணியில் இப்போ கடைசியாக அந்த ஒரு துறவி நடந்து வரார். அவர் அவருக்கு பின்னால வரையும் அந்த வாகனம் வந்து கொண்டிருக்குது. போக்குவரத்து ஒழுங்கு செய்யப்பட்டு இந்த கால் எல்லாம் பாருங்க, தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவரோட அதனால வந்து இந்த கால் அந்த விஷயம் எல்லாம் வந்து இந்த வீதியில வெக்கையோட நடக்கிறதுன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அப்படி நடந்து அவர்கள் போய்கொண்டிருக்கணும். சில சமூக வலைத்தள பதிவில் பார்த்தேன். நான் வந்து இன்றைக்கு அந்த நாவுக்குள்ளே இருக்கிற விகாரிலிருந்து தொடங்கி யாழ்ப்பாணம் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து நயினாதீவு போகிறது அப்படின்ற திட்டம் இருந்தது. ஆனால் சரியான விவரம் தெரியலை. நான் யார்கிட்டையும் வந்து அந்த விஷயங்களை எங்கே பெறுறது இல்லை எல்லாம் வந்து அதில் சிங்கள மொழியெல்லாம் எழுதப்பட்டிருக்குது. என்ன நோக்கம் வந்து கூட தெரியாது. ஆனால் இது ஒரு யோசிக்கப்பட வேண்டிய விஷயம்ன்றதில் வந்து மாட்டுக்கிறது இடம் கிடையாது. என்னடா நடக்குதுங்கன்னு கேட்டால் எல்லாம் நடக்கட்டும், தவிர வேறு பதிலே இல்லை. இந்த வாகனத்தில் தான் துறவிகள் பயன்படுத்தக்கூடிய அந்த குடை இருக்குது பாருங்க. அதில் குடை உழு தொங்க விடப்பட்டிருக்குது. அதை விட வந்து அவர்களுடைய பயன்பாட்டுக்குரிய உபகரணங்கள், அது வந்து மின் விளக்கு, எல்லா விஷயங்களுமே வந்து இந்த வாகனத்தில் கொண்டு போகப்படுது.
எந்த வரலாற்றுல எனக்கு தெரிஞ்ச அடிப்படையில் வந்து இப்படி ஒரு பெரிய ஒரு பயணம் அல்லது ஒரு நடைப்பயணம் இந்த துறவிகள் வருவது என்பது இப்பதான் நான் அறிகிறேன். முதல் இப்படியா நடந்திருக்கான்னு தெரியாது. காணொலி பார்க்கக்கூடிய கலாரம் முந்தியெல்லாம் இந்த விஷயம் அல்லது இந்த இப்படி நடந்திருக்கான்றது தெரியல. அது தெரிஞ்சாங்க இருந்தா வந்து கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. வா, நான் மோட்டார் வாகனத்துல போகவே இந்த பக்கம் அங்கெல்லாம் கிடக்கு. எட்டு நடந்து இந்த பயணத்தை எல்லாம் மேற்கொள்ள போகிறார்கள். பெரிய பாரமான எல்லாத்தையும் கொண்டு போயிடுவேன். பாருங்க, பெண்கள் பெண்கள் தான் இந்த இடத்துல வந்து இந்த விரிப்புகள் எல்லாம் அவர்களுக்காக போட்டு கொண்டிருக்கு. நம்ம நடந்து வரக்கூடிய அந்த பாதையில வந்து விரிச்சு, அது மாதிரி சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வேப்பங்குழா அப்படியான விஷயம் எல்லாம் போட்டுக்கொண்டு வந்ததை வந்து சில இடங்கள்ல பார்த்துருக்கேன். மிக பெருமளவான பாதுகாப்போடு தான் அவர்கள் அழைத்து வரப்படும். இந்த வாகனம் எல்லாம் சும்மா லேசில் பயன்படுத்த மாட்டோம். இந்த சமிக்கை எறியக்கூடிய இந்த வாகனம் நான் வீதியெல்லாம் கூட்டி அவர்கள் நடக்கக்கூடிய இடம் அவ்வளவுமே கூட்டப்படுது. கூட்டி இந்த துணியெல்லாம் விரிச்சு முன்னே அந்த போக்குவரத்து காவல்துறை அப்போ காட்டியிருப்பேன். இது கொஞ்சம் தூரம் விரிக்கணும், பிறகு விரிக்காம விரிக்கணும். விரிக்கா இடங்களுக்கு வந்து ஒரு ஆள் வந்து இதை கூட்டி கொண்டு போகிறார் பாருங்க. அந்த ஒரு பக்கத்தில் ரெண்டவர் நான் வந்து இந்த இவையை பார்த்து கொண்டு கேட்கல, அப்படியே தவறி போயிட்டுது. இந்த குடிநீர் கொடுக்குறது. நீங்க யாழ்ப்பாணம் தானே? சாவச்சேரி. ஆ, நல்ல விஷயம். மதங்களை கடந்து இந்த மனிதம்ன்றது மிக முக்கியமான விடயம். யார் என்ன செய்தாலும் நாங்கள் அன்பை விதைப்போம். தான் தண்ணி போத்துல கொண்டு வந்து சாவச்சேரி சேர்ந்தக்கூடிய அண்ணன் கொடுத்து கொண்டிருக்கிறார். நீண்ட ஒரு வரிசையாக அவர்கள் வரியினம். மிக களைப்போட.
சுத்தமாக வாழ்க. මීඩියාද මීඩියාද පකේ නම්බර් එක පොඩ්ඩක් ගන්න.
ஓ ஓ
පකේ නම්බර් එක කියන්නේ සිංහල ඉංග්‍රීසි
சைபர் எழுபத்தேழு. You know Tamil?
නෑ சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ தெரியுமா?
சத்தியமா
ஏன் வாரதுன்னு சொல்லுவீங்களா அவருக்கா? நான் என்னது போக போறீங்களா? எங்க இருந்து வந்தது நீங்க? என்ன நடந்து வந்து?
ටයිම් ඉරිකේ අපේ ලොකු පන්ති කෝට් වලට කතා කරා.
ஆ
සර් සර් සර්.
ஆ சரி சரி சரி.
ம். ஏன் இப்படி ஒரு யோசனை? ஏன் இப்படி ஒரு யோசனை?
இது வந்து ஒரு இந்த நாட்டின் நல்ல நிலைக்கு வரணுன்றதுக்காண்டி ஒரு யாத்திரை நடக்கின்றது. அதெல்லாம் இந்த
அந்த நடந்து வரக்கூடியவர்களே வீதி கரையில் நின்று வழிபட்டு அவர்களை வரவேற்கிற அந்த விஷயம்தான் இதுல எல்லாம் வழிபடினம். கீழே எல்லாம் ஒரு ஆள் இருந்து பாட்டு பாடி அவங்களை வரவேற்கிறாங்க. மதத்துறவிகள் எவ்வளவு கட்டுப்பாட்டில் அவர்களை வச்சுக்கிறார்கள்ன்றதுக்கும் இது போன்ற சில உதாரணங்கள் இருக்கு. எவ்வளவு பேர் இதெல்லாம் போகிறார்கள், அதை விட கீழே இருந்து அவர்களை வழிபடுகிற அந்த விஷயம். இதே மாதிரி நிறைய இடங்களை நாங்கள் இது மாதிரி பார்த்துருப்போம். மதத்துக்கும் இதுக்கும் கொடுக்குற அந்த மரியாதையும் அந்த மதத்துறவு. நாங்கள் முதல் பார்த்தோம் அங்கே இருந்து விரிச்சு கொண்டு வந்துச்சோம். பிறகு பார்த்தா இப்போ இங்கே இருந்து அந்த இடையிட விட்டு விட்டு வெவ்வேறு இடங்கள்ல வந்து இங்கே இருந்தும் விரிச்சு அந்த வரிசையிலே வந்து அவர்கள் காத்திருக்கிறார்கள். இந்த பக்கமாக நடந்து வர்றத வந்து என்ன சொல்றது, வெக்க இல்லாமல் ஒரு மென்மையான தரையில் நடந்து வரணும்னு சொல்லி நிறைய அங்காள பக்கம் வரக்கூடிய அந்த காணொலிகள் சிலது வந்து டிக்டாக்ல ஏனைய சமூக வலைத்தளங்களில் பார்த்துருந்தோம். அதுல வந்து வேப்பமிலை எல்லாம் போட்டு அப்படியான விஷயம், ஆ ஆ வாழையில வேப்பமிலை எல்லாம் போட்டு அந்த வெக்க வந்து இல்லாம அவர்கள் மென்மையா நடந்து வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக அதை போட்டிருந்த கன்னடத்துல. இது வந்து சாவகச்சேரி காவல் நிலையம். அதுலேயும் வந்து இவர்களை வரவேற்பதற்கான நிறைய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. காத்திருக்கிறார்கள்.
இந்த நாலு நாட்டுக்கே சாமி சாது வந்தா இந்த லாவோஸு, மியன்மார், தாய்லாந்து, ஸ்ரீலங்கா இந்த ஆக்கள் திஸ்ஸமஹாராமிய பிப்ரவரி ஏழு மணி ஸ்டார்ட் பண்ணினா இப்போ போகிற இங்கே யாழ்ப்பாணத்து நைனத்தீவு நைனத்தீவு போகிற ஃபெப் மார்ச் எட்டு எட்டு தான் போகிற. இது எல்லாருக்கும் சாமியை தான் இது யோசிக்கிற, வேறு ஒன்றும் இல்லை. இந்த என்கிட்ட சிங்களாகல் பெரிய ஹெல்ப் பண்ணினா அந்த மாதிரியே தமிழாகல் பெரிய ஹெல்ப் பண்ணினா. இந்த இப்போ வரக்கொள்ள ரோட்டில் பெரிய ஹெல்ப் பண்ண தமிழாகல் இப்போ இந்த இந்த பிளேஸுக்கு உங்களுக்கு ஆள் என்கிட்ட கிளம்பசு சிங்கள தளத்தில் கிளம்பசு கொடுக்குற அது எடுக்கிறதுக்கே எல்லா மக்கள் இப்போ வந்து நிற்கிற.
இடையில வந்து அவர்களுக்கான அந்த தாக சாந்தி அந்த விஷயம் எல்லாம் கொடுக்கறதுக்கு அவர்கள் இந்த இடத்துக்கு வருகிறார்கள். இந்த வாகனத்துல வந்து சிங்கள மொழியில போட்டிருக்குது, எனக்கு வாசிக்க தெரியாது, இந்த அன்னைக்கு வாசிக்க தெரியும். ஆனால் சொல்லுங்க வாசி என்ன நடக்கண்டு.
கொஞ்சம் தான் தெரியும், தெரிஞ்ச மட்டும் சொல்கிறேன்.
ஆ ஆ
நான் பிள்ளை என்ன பொறுத்துக்கொள்ளாம திசமாராம, அதாவது அந்த கதிர்காமத்தில் இருக்க திசமாராமில இருந்து நாகதீப தக்குவாண்ட எங்கட நாகதீப நயனாதீவில் இருக்க நாகதீபம் மட்டும் போகுதாம்.
ஆ
ஸ்ரீலங்கா மற்றது தாய்லாந்து, லாகோஸ், ஆஸ்திரேலியா. இதில் அந்த ஆஸ்திரேலியா கொடியனையும் காண இல்லை.
இல் ஆ
ஆனால் ஆஸ்திரேலியா இந்தியாவிலேருந்து வந்திருக்கலாம்னு சொன்னவர்.
ஆ
அதோட இங்கே ஒரு ஒரு எந்தெந்த இடத்துலேருந்து வந்தான்னு போயிட்டு திசமாராம, கனமா, விலை ஏதோ அப்படி இப்படி ரத்னபுரம் எல்லா அப்படி இப்படி போட்டு இங்கே கிளீன் வச்சு கடைசியாக நாகதீபம் வந்து முடியுது.
யாப்பனே அந்த யாவன் தெரியும் உங்களுக்கு.
ஓ அப்புறம் இங்கே பிப்ரவரி பத்து ஏழாம் தேதியில இருந்து மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி வரை இந்த பாகாமன் அவருடைய இந்த பயணம் வந்திருக்கிறான் அந்த மாதிரி இதில் சொல்லியிருக்கணும்.
அவ்வளோதான் விஷயம். ம் அந்த துறவிகள் நடந்து வரக்கூடிய பாதைகள் எல்லாம் வரவேற்பதற்குரிய ஏற்பாடுகள் நாளைக்கு அது இராணுவத்தினாலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு இராணுவத்தினுடைய ஆக்கள் இந்த இடத்துல அவர்களை வரவேற்பு இந்த தாவசாந்தி கொடுக்கறதுக்கான அந்த ஏற்பாடெல்லாம் செய்யப்பட்டிருக்கு.